நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாயிண்டை பிடித்த ராமர் ரவிக்குமார் அவர்கள் உடனே தூணை அடையாளம் காட்டிய திமுக அரசாங்கம் இல்ல தீபத்தூணை ஒத்துக்குச்சி அப்படின்னு சொன்னா கூட மிக இல்லை. ஏன்னா இத்தனை நாளும் தீபத்தூண் எது என்று சொல்லுகின்ற பொழுது ராமர் ரவிக்குமார் தரப்பானது என்னைக்கு தீபம் ஏத்த வேண்டும் என்று வேண்டுகோள் வச்சாங்களோ அன்னைக்கில் இருந்தே வந்து மலையின் உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணை தான் தீபத்தூணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க என்றைக்கும் மாற்றி கொண்டதே கிடையாது. ஆனால் அரசு தரப்புல இருக்கலாம், தர்கா தரப்புல இருக்கலாம், தேவஸ்தானம் தரப்புல இருக்கலாம், இந்து அறநிலையத்துறை தரப்பா இருக்கலாம், காவல்துறை தரப்பா இருக்கலாம், மாவட்ட நிர்வாகமா இருக்கலாம், எல்லாமே வந்து ஒவ்வொருத்தரும் அந்த தூணுக்கு ஒவ்வொரு பெயரிட்டாங்க. ஒருத்தர் சர்வே கல்லுன்னு அப்படின்னு பெயரிட்டாங்க. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஜைனர் வந்து அங்க தங்கினாங்க, அவங்களுக்கு வெளிச்சம் வேண்டும் என்பதற்காக அது ஜெயினர்கள் ஏத்தின தூணுன்னு சொன்னாங்க. ஒருத்தர் வந்து அது தூணு தர்காவுக்கு சொந்தமானது அப்படின்னாங்க. இன்னொருத்தர் அது தீபத்தூணு என்பதற்கான ஆதாரம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதோட அந்த தீபத்தூணை பொறுத்த வரைக்கும் அது பழமையானது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. யாருமே வந்து அது தீபத்தூண் என்று ஒத்துக்கல. ஆனா தமிழ்நாடு அரசாங்கமே வந்து தன்னையும் அறியாம அதுதான் தீபத்தூணுன்னு ஒத்துக்கிட்டு இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்பீங்க. அதை நம்ம ராம ரவிக்குமார் அவர்கள் அழகான பாயிண்ட் மூலமாக விளக்குறாரு, கேட்டு வந்துருங்க.
என்னுடைய மனுவிற்கு நாங்கள் தீபம் ஏற்றுவது இந்த இடம்னு சொல்லணும் சொல்லல அதெல்லாம் ரெண்டா பட்சம் வச்சுப்போம். மனு கொடுத்து பதில் கொடுத்த உடனேயே மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணை கட்டை கொண்டு அடைத்தது கோயில் நிர்வாகம். அப்ப நீங்களே எங்க தீபம் ஏத்தணுங்கிறத உறுதிப்படுத்திருக்கீங்க. நாங்க ஏத்துற ஏற்கனவே ஏத்திட்டு இருக்க இடம் தானே, விட்டுட்டு போகலாம்ல, ஏன் நீங்க தீபத்தூணை மறைச்சிங்க? அதனால தான் நாங்க நீதிமன்றத்துக்கு வந்தோம்.
அப்போ தமிழக அரசாங்கத்துக்கோ கோயில் நிர்வாகத்துக்கோ தீபத்தூண் எது என்பதுல சந்தேகமே கிடையாது. ஆனா நம்ம போய் தீபம் ஏத்துறான்னு சொல்லுகின்ற போதுதான் நாங்க தீபம் ஏத்த மாட்டோம், அது தீபத்தூண் இல்லை அப்படின்னு நம்ம கிட்ட வாதாடுறாங்க. தீபத்தூண் இல்லை என்றால் எதுக்கு யா மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த தூணை போய் கம்புகளால எதுக்காக கட்டணும்? அப்ப நீங்களே எது தீபத்தூணுன்னு சொல்லி சொல்லிட்டீங்களா இல்லையா? ராம ரவிக்குமார் வந்து பாத்தீங்கன்னா மலையின் உச்சியின் மீது தீபம் ஏத்தணும் தான் சொன்னார். ஆனா பதட்டத்துல நீங்களே அது தீபத்தூண்ன்றது அழகா சொல்லிட்டீங்க.
அது மட்டும் கிடையாது, ராம ரவிக்குமார் இடத்துல ஏங்க அது தீபத்தூணு தீபத்தூணு சொல்றீங்க இல்லையா, அதுக்கு ஆதாரம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்களாம். அதுக்கு ராம ரவிக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் மதுரையை சுற்றி, ஏன் தென் மாவட்டங்கள்ல சுற்றி எந்தெந்த இடத்துலலாம் தீபத்தூண் எப்படி இருக்கிறது, எந்தெந்த மலையிலெல்லாம் தீபம் ஏற்றுகின்ற தூண்கள் எப்படி இருக்குது அப்படின்னு ஆராய்ந்து ஐம்பத்தி மூன்று தூண்களுடைய மாதிரிய போட்டோ எடுத்துக்கிட்டு வந்து, ரெண்டாவது எத்தனை நாளா இந்த தீபத்தூணை பயன்படுத்துறாங்க அப்படின்னு மலை மேல இருக்கக்கூடிய தீபத்தூணுக்கும் நாம ஐம்பத்தி மூணு தூணை ஆராய்ந்த பாருங்க, அந்த தூணுக்கும் என்ன ஒற்றுமை அப்படின்னு எல்லாவற்றையும் ஒப்பிட்டு ஆதாரத்தை நீதிமன்றத்துல கொடுத்துருக்காங்களாம். ஆனா தமிழக அரசாங்கமும் தீபத்தூண் இல்லை என்று வாதிட்ட அத்தனை பேரும் அது தீபத்தூணு தான் என்பதற்கான ஆதாரத்தை கொடுக்கவே இல்லை அப்படின்னு அந்தர்பல்ட்டி அடிக்கிறாங்களாம். சோ இவ்வளவு ஆதாரங்கள் கொடுத்த பிறகும் ஏன் மறுக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல அப்படிங்கிறார். அது மட்டும் கிடையாது, இந்த ராம ரவிக்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் தவறான நபரை போய் அணுகியிருக்கின்றார், தவறான நேரத்துல போய் அணுகியிருக்கின்றார், தவறான விஷயங்களை போய் சொல்லியிருக்கின்றார், தவறான விஷயங்களை கேட்டிருக்கின்றார். அதனால தவறான இடத்துல தவறான நேரத்துல தவறான விஷயத்தை கேட்டதுனால தவறான நபர் வந்து பாத்தீங்கன்னா தவறான தீர்ப்பு தந்திருக்கின்றார் அப்படின்னு அரசு வக்கீல் வந்து பாத்தீங்கன்னா வாதாடுகின்றாராம். யோ என்னையா தப்பா போய் கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது மலையின் உச்சியில தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு எங்க போய் கேட்டிருக்கணுமா, யார் ரைட் பர்சன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அறங்காவலர் குழுவிடத்துல தான் போய் கேட்டிருக்கணுமா. ஆனா இவங்க அறங்காவலர் குழுவிடம் கேட்காம கோயில் செயல் அலுவலர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. இதுக்கு ராம ரவிக்குமார் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, சரிதானையா, நாங்க கோயில் செயல் அலுவலர்கிட்ட தான் போய் தீபம் ஏத்தணும்னு நாங்க சொன்னோம். ஆனா கோயில் செயல் அலுவலர் என்ன பண்ணிருக்கணும், ஏயா இது எனக்கு அதிகாரம் இல்லை, இது வந்து பாத்தீங்கன்னா கோயில் அறங்காவலர் குழு இருக்காங்களே அவங்க கிட்ட தான் முறையிடணும் அப்படின்னு அவங்க எங்களுக்கு வழிகாட்டி இருக்க வேண்டும். வழிகாட்டினாங்களா? கோயில் அறங்காவலர் கிட்ட போய் நாங்க முறையிடக்கூடாது என்றால் இணை ஆணையர்கிட்ட எங்களை அனுப்பிச்சிருக்கலாம். இணை ஆணையர்கிட்ட வேலைக்காவதுன்னா ஆணையர்கிட்ட எங்ககிட்ட அனுப்பிச்சிருக்கலாம். சோ கோயில் செயல் அலுவலரை பொறுத்த வரைக்கும் நாங்க கொடுத்த அத்தனையும் வாங்கி வச்சுக்கிட்டாரு. ஆனா எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றவில்லை, சரியான பாதையும் காட்டல. அப்புறம் எங்களுடைய உரிமையை மீட்டெடுக்க நாங்க நீதிமன்றம் தானே போவோம், இல்ல நடுத்தருவில் போய் நிப்போமா அப்படின்னு ராம ரவிக்குமார் அவர்கள் கேட்கிறாரு. அதுக்கப்புறம் மனுவை கொண்டு போய் ஜி ஆர் சுவாமிநாதன் கிட்ட போட்டது வந்து பாத்தீங்கன்னா தவறான இடத்துல மனு செய்து விட்டார்களாம். அதனால தவறான தீர்ப்பை தந்து விட்டார்களாம். ஆனா நம்ம ராம ரவிக்குமார் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அறங்காவலர்கள் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றவில்லை. பிறகு நீதியரசராண்ட போனோம், நீதியரசர் வந்து பாத்தீங்கன்னா உத்தரவிட்டார். நாங்க மறுநாள் ரெண்டாம் தேதி வந்தோம், கோயிலில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்தித்தோம். இந்த பாருங்க, நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு, நாங்க தீர்ப்பு காப்பி.
ரெண்டாவது கூடவே கோரிக்கை மனுவையும் நாங்கள் கொடுத்தோம், தீபம் ஏத்தணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டார். பிறகு மூணாம் தேதி வந்தோம், மலை மேல தீபம் ஏத்தணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். தீபம் ஏத்துவதற்கான பொருள்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த பொருள் எல்லாம் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் தீபம் ஏத்தணுமா இல்லையா? அப்புறம் கேட்டா சட்டம் ஒழுங்கு காரணம் காட்டி தீபம் ஏத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, கோயில் நிர்வாகம் தீபம் ஏத்திருக்கணும் தீர்ப்பு படி. முதல்ல நம்ம ஜி ஆர் சுவாமிநாதன் அதான் உத்தரவிட்டார். ஏன்னா மலை மேல எங்க தீபம் ஏத்த வேண்டும், ரெண்டாவது தீபம் ஏத்தணுமா இல்லையா, எல்லாமே வந்து கோயில் தான் முடிவு செய்யணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பானது சொல்லுது. அதை ஜி ஆர் சுவாமிநாதன் கோடிட்டு முதல்ல உத்தரவிடுகின்றார். ஆனா கோயில் நிர்வாகமானது தீபம் ஏத்தல. மீண்டும் மேல்முறையீட்டுக்கு போறாங்க. ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏத்தாததுனால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பிரகாரம் நபார்பா நீங்க மத்திய தொழில் பாதுகாப்பு படை உங்களுக்கு பாதுகாப்புக்கு வரும், அதனால மனு செஞ்சவரும் அவங்கள கூட ஒரு பத்து பேரும் போய் நீங்களே போய் கோயில் மேல தீபம் ஏத்திட்டு வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடுகின்றாராம். இது வந்து சட்டத்தை மீறிய செயல் என்று தமிழக அரசாங்கமானது வாதாடுது. எல்லாமே கோயில் நிர்வாகம் தான் செய்யணும். தனிநபருக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. கோயில் மேல தீபம் ஏற்றுவதோ இல்ல இதுதான் தீபக்கல் என்று சொல்வதற்கோ எந்த உரிமையும் கிடையாது. ஆனால் ஜி ஆர் சுவாமிநாதன் தவறா உத்தரவிட்டு விட்டார். அதை எடுத்துக்கிட்டு ராம ரவிக்குமார் அவர் மேல போவாராம். எப்படி போ அனுமதிப்பனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயில் நிர்வாகமும் காவல்துறையும் தடுக்குதான். ஆனால் ஆர்டிகல் டுவெண்ட்டி எயிட்டீன் படி என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு குடிமகனுடைய உரிமையை அரசாங்கம் நிறைவேற்றிருக்க வேண்டும், நீதிமன்ற உத்தரவை காவல்துறையினர் நிறைவேற்றிருக்க வேண்டும். ஆனால் அவங்க நிறைவேற்றவில்லை என்றால் பிறகு நீதிமன்றம் யாரை கை காட்டுகிறதோ அவங்களே போய் அதை நிறைவேற்றலாம். அதனால கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கின்ற எந்த அதிகாரியும் சரியா செயல்படவில்லை அப்படின்னா, கோயில் மீது தீவிர பக்தராக இருந்தார்னா இல்ல தீவிர பக்தி கொண்டவராக இருந்தார்னா அவரு இந்த தீபம் போன்ற விஷயங்களையும் சம்பிரதாயங்களையும் மரபுகளையும் பாரம்பரியத்தையும் கடைபிடிக்கலாம், செய்யலாம் அப்படின்னு நம்ம சட்டமே வந்து பாத்தீங்கன்னா அனுமதி வழங்குறதாம். அதன் அடிப்படையில தான் ஜி ஆர் சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் கோயிலில் இருக்கக்கூடியவங்க செய்யல, அதனால தீவிர பக்தர் வந்து செய்யலாம் என்று அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதனால இவர் போய் மலையில தீபம் ஏத்த போனாராம். ஆனால் அனுமதிக்கவே இல்லையா கடைசி வரைக்கும். ஆனா ராம ரவிக்குமார் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, கோயிலுடைய உரிமையை காப்பாற்ற வேண்டும். ஆனா இந்த நிர்வாகமானது பாரம்பரியத்தை எல்லாம் காப்பாற்றல, கோயில் உரிமையும் காப்பாற்றல, பக்தருடைய உரிமையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கு அனுமதிக்கல. ஆனால் பல கோடி ரூபாய் செலவு செய்து உண்டியல் பணத்தை செலவு செய்து இந்த தீபத்தை ஏத்த விடாம தடுத்ததாக சிரிக்கிறாங்க. ஆனா நாங்க கணக்கு கா கேட்போம். ஆனால் இந்த தீபத்தை பொறுத்த வரைக்கும் சைலண்டா ஏத்தி முடிச்சிருக்கலாம். அதாவது பக்தர்களுடைய உண்டியல் காசு வீணா இருக்காது. ஆனால் இன்னைக்கு திமுக அரசாங்கமானது வீணா வம்படி செய்து கோயில் பணத்தை மொத்தமா காலி பண்ணிட்டாங்க, இது கடவுள் பார்த்துக்குவான் அப்படின்னு வந்து ராம ரவிக்குமார் அவர்கள் புலம்பி தீக்கிறாரு. ஏன்னா இவ்வளோ போராடியும் கடைசி வரைக்கும் நம்மளால தீபம் ஏத்த முடியலையே அப்படின்றதா ராம ரவிக்குமாரோடைய எண்ணமா இருக்கிறது. தீவிர பக்தருக்கு கோயில் விஷயங்களை செய்வதற்கான அனுமதியை அரசமைப்பு சட்டமே தருகின்ற போது கூட இந்த காவல்துறையானது என்னை அனுமதிக்கலையே அப்படின்றது அவருடைய வேதனையா இருக்கிறது. இதெல்லாம் ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விசாரணை எல்லாம் முடிஞ்சிட்டு தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை தள்ளி வைத்திருக்கின்ற போது அவர் சொன்ன விஷயங்கள். ஆனா அரசு தரப்புல இருக்கக்கூடிய வழக்கறிஞர் கடைசியா என்னுடைய வாதத்தை வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் உங்க வாதத்தை வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுமதிச்சார்கள். அதே மாதிரி மற்றவங்களாம் வந்து உங்க கருத்தை இதுக்கு ஏதாவது சொல்றதா இருந்தா எழுத்து மூலமாக சமர்ப்பித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அரசு சார்பில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அது தீபத்தூணே கிடையாது அப்படின்னு மீண்டும் வாதத்தை வச்சிருக்கிறாங்க. என்னங்க அப்ப தீபத்தூண் அது இல்லைன்னா வேற எங்கதான் தீபம் ஏத்தத்து அப்படின்னு நம்முடைய நீதியரசர் கேட்கிறாங்க. அதுக்கு முருகன் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, இல்ல முருகன் கோயிலுக்கு மேலே உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குது, அங்க இருக்கின்ற தீபத்தூண்ல தான் தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க, ராம ரவிக்குமார்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கின்ற தூண் தான் தீபத்தூண்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லுகின்ற போது அதுக்கு ஆதாரமே அவங்க கொடுக்கலீங்க அப்படின்னு அவர் சொல்றார். ரெண்டாவது சமணர் தூணுன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லுகின்ற போது அது சமணர் தூணா கூட இருக்கலாம், ஆனா நாங்க மறுப்பு தெரிவிக்கல, எங்களுடைய நிலைப்பாடு அது தீபத்தூணே இல்லை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது மட்டும் கிடையாது, இந்த மலை முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா தொல்லியல் துறைக்கு சொந்தமானதுங்க. அப்போ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா மலையை மொத்தமாக வந்து ஆராய்ந்து விட்டு இருக்கின்றார்கள். அதுலயும் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வந்து மலையை சர்வே பண்ணிருக்காங்க. யாரு? சர்வே டிபார்ட்மெண்ட்டும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா மலையை சர்வே பண்ணிருக்கிறாங்க. அப்படி சர்வே பண்ணிட்ட பிறகு மலை மேல என்னென்ன இருக்குது என்பதெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் அந்த கல்லை பொறுத்த வரைக்கும் தீபத்தூணா இல்ல வேற ஏதாவது கல்லா அப்படின்ற விவரம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வெளியிடப்படல. ரெண்டாவது சர்வே டிபார்ட்மெண்ட்டும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டும் அந்த தூண் பற்றியான எல்லா அளவீடுகளும் எல்லா ஆய்வுகளும் செய்திருந்தாலும் நம்முடைய மூத்த அரசாங்க வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துல சில தகவலை கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த தகவலை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையா இன்னது அப்படின்னு நமக்கு தகவல் தெரியல. ரெண்டாவது அந்த தூண் பற்றியான பழமை பற்றி எனக்கு தெரியல அப்படின்னு அரசு வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்கின்றார். அது புதுசா இருக்கலாம், பழசா இருக்கலாம், அதை பற்றி எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஆனா அந்த தூண் பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ராமையர் என்கின்றவர் பல முக்கிய அதிகாரிகளை அழைத்து கொண்டு கோயில் மேல போய் ஆய்வு செய்திருக்கின்றாரு, இல்ல மலை மேல போய் ஆய்வு செய்திருக்கின்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ராமையர் அவரு மேல போய் பார்த்துட்டு அவர் என்ன தீர்ப்புல சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, மேல தர்கா மட்டும்தான் இருக்குது உச்சியில, மத்தபடி புனிதமான அடையாளங்கள் எதுவும் வேற எதுவும் அங்க இல்ல, அங்க மசூதி மட்டும்தான் இருக்குது அப்படின்றத உறுதிப்படுத்தி இருக்கின்றாராம். அப்படின்னா ராமையர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல மலை மேல உச்சியில போய் பார்க்கும்போது தர்கா மட்டும்தான் இருந்திருக்குது, அப்போ தூணு இல்ல அப்படின்னு அவருடைய தீர்ப்புல குறிப்பிடுற மாதிரி அரசு வழக்கறிஞர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாதத்தை வச்சிருக்கின்றார். சரி, ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அது தீபத்தூணுன்னு சொல்லியிருக்கிறாருங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது எந்த அடிப்படையில சொன்னார்னு தெரியல, ரெண்டாவது எந்த ஆதாரத்துல சொன்னார்னு தெரியல. காரணமின்றி நியாயமின்றி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அதுதான் தீபத்தூணு, போய் தீபம் ஏத்துங்க அப்படின்னு உத்தரவிட்டு இருக்கின்றார். அதுல சட்டப்பூர்வமான ஆதாரப்பூர்வமான எதுவுமே இல்லை. ஏன்னா பல தீர்ப்புகள் இதற்கு உதாரணமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, என்னையா கடைசியில தீபம் ஏத்தலாமா இல்லையா அப்படின்னு சொல்லுகின்ற போது அதுக்கு அரசு வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா என்றெல்லாம் ஜி ஆர் சாமிநாதன் கிட்ட போய் கேட்கக்கூடாது. கோயில் நிர்வாகம் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பானது அதை உறுதிப்படுத்துது அப்படின்னு சொன்னவர். ரெண்டாவது, மலை மீது தீபம் ஏற்றுவது இந்துக்களுடைய பாரம்பரியம், தமிழர்களுடைய பாரம்பரியம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இந்த தீபத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் உணர்ச்சி வசப்பட்டு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு வாதத்தை வைப்பதை விட சட்டப்படி வாதத்தை வச்சாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக ஆதாரங்கள் அடிப்படையில தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா என்ற முடிவை கோயில் நிர்வாகம் எடுக்கும் அப்படின்னு அரசு வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்கின்றார். தீபம் ஏற்றுவதற்கு எந்த தனி மனிதனுக்கும் உரிமை கிடையாது. ரெண்டாவது, பக்தர் என்ற போர்வையில் அவன் வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லுவான், அதுக்கும் அனுமதி கிடையாது. அதனால தீபம் ஏற்ற வேண்டும் என்றால் கோயில் நிர்வாகம் தான் முடிவு பண்ணும். பாண்டி கோயிலுடைய தீர்ப்பானது அது தெளிவா சொல்லி இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டி இருக்கின்றார்கள். ரெண்டாவது, தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீங்க முறையிட்டீங்கன்னா ஒன்னு ஆணையர், கோயில் ஆணையர், இணை ஆணையர், இல்லையா அறங்காவலர் குழு, இல்லையா அதுக்கப்புறம் நீதிமன்றம் என்று நினைக்கிறேன், தேவஸ்தானம் இல்ல கோயில் நிர்வாகம், இந்த நான்கு இடங்கள்ல தான் போய் நீங்க முறையிடணும் தீபம் ஏத்த வேண்டும் என்றால். ஆனா நீங்க நீதிமன்றத்துக்கு போனது தவறான முன் உதாரணம், அங்க போகவே கூடாது. எப்படியா சொல்லுவே அப்படின்னு சொல்லுகின்ற போது கனகராஜ் என்ற நீதியரசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, தீபம் ஏத்தலாமா ஏத்தக்கூடாதா, எங்க என்ன இருக்குது என்ன இல்லை, இவையெல்லாம் கோயில் தான் முடிவு பண்ணும், கோயில் நிர்வாகத்துக்கு உட்பட்டது தான்.
இது ஜி ஆர் சாமிநாதனுடைய தீர்ப்புக்கு தடையா இருக்கக்கூடிய உத்தரவுகள். ஆனா ஜி ஆர் சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் நான் வழங்கின தீர்ப்பு எந்த தீர்ப்புக்கும் உட்பட்டதும் அல்ல, கட்டுப்பட்டதும் அல்ல, என் தீர்ப்பை எதுவும் கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படிலாம் கிடையாது. தொண்ணூத்தி ஆறு தீர்ப்புல சரியா சொல்லியிருக்கிறாங்க. கோயில் நிர்வாகத்தை தாண்டி தீபம் ஏத்தலாமா ஏத்தக்கூடாது என்ற முடிவை யாரும் எடுக்கக்கூடாது. ஜி ஆர் சாமிநாதன் இப்ப எடுத்திருக்காருல்ல, அதெல்லாம் தப்பு அப்படின்னு அரசு வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து ஊத்தி மூடி இருக்கிறாரு. மறுபடியும் இரு நீதியரசர்கள் தீபம் ஏத்தலாம் என்று சொன்னாலும் கோயில் நிர்வாகம் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடைசியில ஒரு விஷயம், அந்த மலையே வந்து பாத்தீங்கன்னா தொல்லியல் துறைக்கு தான் சொந்தம்னு சொல்லுவாங்க. ஆனால் தொல்லியல் துறையானது பல முறை கேட்ட பிறகும் வந்து ஆஜராகல. ஆனா ஒரு மூணு மாதத்துக்கு முன்பாக ஒரு மூன்று நீதியரசர்கள் வந்து இந்த தர்கா மீது ஆடு வெட்டலாமா, கோழி அறுக்கலாமா, அசைவம் சாப்பிடலாமா என்று சொல்லுகின்ற போது, நோனோ, இது தொல்லியல் துறை, இது தொல்லியல் துறை என்ன முடிவை சொல்லுதோ அதை தான் கடைபிடிக்க வேண்டும். சமய ஒற்றுமையும் சமய நல்லிணக்கமும் பாதிப்படையும். ஆடு அப்புறம் கோழி அசைவம் நோ அப்படின்னு சொன்னாங்களா. தொல்லியல் துறையும் வந்து பாத்தீங்கன்னா எங்களை கேட்காம இதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு கட்டன் ரைட்டா சொல்லிட்டாங்களாம். ஆனால் இப்போ தீபம் ஏற்றுகின்ற விஷயம் தொடர்பாக இந்திய தொல்லியல் துறை அழைக்கிறாங்களாம், வந்து பதிலே அளிக்கவில்லையா. அதனால தொல்லியல் துறையினுடைய கருத்து என்ன என்பதை பற்றி தெரியாமே போச்சாம். ஒருவேளை தொல்லியல் துறை வந்து அது தீபத்தூண் தானுங்க, ஆனா தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருப்பதனால அந்த தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நினைவு சின்னங்கள் மீது எந்த ஒரு புதிய அடையாளத்தையும் திணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால அங்க தீபம் ஏற்றுவது தடையா போயிடும். அதனால தொல்லியல் துறை வந்து ஆஜராகாதது சரியானதுதான் என்று இந்துக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் விஷயத்துல தொல்லியல் துறை வந்து பதிலளிச்சது, ஆனா இந்துக்கள் விஷயத்துல தொல்லியல் துறை வரவே இல்லை. பாத்தியா எவ்வளவு ஓர வஞ்சனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எதை எதையோ மறைத்தது தலைமையில இருக்கின்ற கொண்டைய மறைக்காம விட்டுடுச்சு. ஏன்னா தீபத்தூண் எது என்று சொல்லலைன்னா கூட ராம ரவிக்குமார் தமிழக அரசாங்கம் தீபம் ஏற்ற வேண்டும் சொன்ன பிறகு அவசர அவசரமா போய் அந்த தீபத்தூணை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா மரக்கட்டைகளை கட்டி அதாண்டா தீபத்தூணு என்பதை ஆதாரபூர்வமா சொல்லிடுச்சு. இது நீதிமன்றத்திலும் பதிவாயிருக்கிறது. நிச்சயமாக நமக்கு சாதகமா தீர்ப்பு வரும். முருகன் நம்ம பின்னாடி இருக்கிறார் என்று நம்புவோம். நன்றி நண்பர்களே.